வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. செந்தமிழன் சீமான் உண்மையாலுமே அதிசயமான ஒரு அரசியல்வாதி தாங்க. ஏதோ ஒண்ணு இருக்குங்க அவர்கிட்ட, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இவ்வளவு திறமையா ஒரு கட்சியை நடத்திட்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. கட்சியில இருந்தா இரு, இல்லாட்டி போடா அப்படின்னா கூட கட்சி நடந்துகிட்டு தான் இருக்கு, கூட்டம் கூடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு தாங்க உட்காந்து யோசிச்சேன், செந்தமிழன் சீமான் உண்மையாலுமே அதிசய பிறவி தாங்க. என் பேரு சைமனு, எங்க அப்பா பேரு செபாஸ்டின், எங்க தாத்தா பேரு யாக்கோபுன்னு இந்த செந்தமிழன் சீமானே வந்து சொன்னா கூட இந்த தமிழ் சமூகம் ஒத்துக்காது போல. உண்மையாலுமே அவரு அதிசய அரசியல்வாதி தாங்க. இப்ப வரைக்கும் அவர்கிட்ட புரியாத புதிரா இருக்கிறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தாங்க. அவர் தான் பேசுவாரு, அவரே தான் பேசுவாரு, வேற யாரெல்லாம் பேச மாட்டாங்க.
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா, அது குடிப்பெருமை கொலைம்பேன். எனக்கு சாதி தமிழை, தமிழனுக்கு சாதி இல்லை. நாங்கள் குடிகிறான்.
அதுக்கு ஒரு குரூப்பு பயங்கரமா கைத்தட்டுவாங்க. அவரே அதை மாத்தியும் பேசுவாரு, அதுக்கும் அதே குரூப்பு கைத்தட்டும்.
எனக்கு குடிப்பெருமை கிடையாது, இனப்பெருமை தான். எனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை தான். அதனால எனக்கு குடிப்பெருமை கிடையாது.
எங்களுக்கு இப்ப வரையும் புரியாத விஷயம், மொத சொன்னது யாரு, அதுக்கப்புறம் சொன்னது யாரு அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு, உதாரணம் நிறையா இருக்கு, உங்களுக்கெல்லாம் எளிமையா புரியறதுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன். அந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மாணவிகள் மூணு பேர் எரித்து கொல்லப்பட்டாங்கல்ல, மொத மேடையில என்ன சொல்லுவாருன்னா, அண்ணா இன்னும் மாணவிகள் அதுக்குள்ள இருக்கிறாங்க, இறங்கட்டும் இறங்கட்டும்னு சொல்ல சொல்லவே எரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
கோவை வேளாண் கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் தருமபுரி மாவட்டத்திற்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் மறித்து இந்த பேருந்தை தீ வச்சு கொளுத்துகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அவருடைய தொண்டர்கள், தலைவர்கள். அந்த மாணவிகள் கதறுகிறார்கள். எங்களை எல்லோரும் இறக்கி விட்டுட்டு பிறகு வேணால் பேருந்தை நீங்கள் எரித்துக் கொள்ளுங்கள் என்று. அதற்கு கூட செவிசாய்க்காமல் அவசரம் அவசரமாக அந்த வாகனத்தின் மீது எரிபொருளை வீசி மூன்று மாணவிகளை உயிரோடு எரித்து.
அதுக்கப்புறம் இன்னொரு மேடையில் என்ன சொல்லுவார், நான் அவங்கள சந்திச்சேங்க, எரிக்க எரிச்சவங்கள சந்திச்சேங்க, அவங்க வந்து மாணவிகள் அதுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு பேசுவார்.
கல்லூரி மாணவிகளை எரித்து விட்டதாக மூன்று பேருக்கு தூக்கு தண்டனைங்க. மிக நல்லவங்க. வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு, வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது. அந்த எரியும் போது பத்த வைக்கும் போது வெறும் பேருந்து.
வெறும் வண்டி நின்றுக்கிட்டு இருக்குன்னு நினச்சி ஏதோ ஒரு ஆதங்கத்தில் தெரியாமல் பண்ணிட்டாங்க இது ரெண்டையுமே சொன்னது seeman தான். ஆனாலும் அவர் அதிசய அரசியல்வாதி தான். நான் இன்னைக்கு நிக்கிறதுக்கு காரணம் பெரியார், நான் சாகும் வரை பெரியாரை பத்தி தான் பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னதும் seeman தான். பெரியார் எப்படி எல்லாம் எதுக்காகவெல்லாம் பணம் சேர்த்துனாருன்னு சொன்னது seeman தான். அதே சீமானு இன்னொரு மேடையில சொத்துக்காக தான் பெரியார் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னப்பவும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. மக்கள்னா தம்பிங்கங்க, உடனே எல்லாத்தையெல்லாம் நினைச்சுக்காதீங்க. இருந்தாலும் அவர் ஒரு அதிசய பிறவிதான். அவரு சொல்றது பொய்ன்னு அவருக்கே தெரியும். அதனாலதான் அவர் பேசுற பேட்டர்னை இந்த பதினாலு வருஷமா ஒரு இடத்துல கூட மாத்தாம ஒரே பேட்டர்ன்ல பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த மாடல்ல அதுக்கான விளக்கங்களை எல்லாருமே கொடுத்தாச்சு. அவர் புரிஞ்சுக்கிட்ட மாடல்ல வேற, உண்மையான மாடல்லன்னு திருவள்ளுவர் யூஸ் பண்ணது வேறன்னு எல்லாரும் சொல்லியாச்சு. ஆனாலும் அவர் மாத்துவார்னு நினைக்கிறீங்க? மாத்த மாட்டாரு. ஏன்னா மனப்பாடம் பண்ணதை மாத்தி பேசிட்டா அவரே மாட்டிக்குவாரு. ஆனாலும் அவர் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே பட மாட்டாரு. ஏன்னா அவரு அதிசய அரசியல்வாதி. தாய்மொழியை பத்தி அவர் அளவுக்கு பேசின ஆள் இந்த உலகத்திலேயே கிடையாது. தாய்மொழி பேசுறது மட்டும் இல்லாம தாய்மொழி மேல வெறியா இருக்கணும்னு சொல்லி கொடுத்ததே அவர் மட்டும்தான். ஆனா அவரு அவர் தாய்மொழியில இன்னைக்கு வரைக்கும் பேசினதே இல்லை. அவரு மட்டும் அவரு மட்டும் இல்லைங்க, அவரோட சம்சாரமும் தாய்மொழியில வெளியே பேசினது இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் பையனுக்கு தாய்மொழி போய் சேர்ந்துடவே கூடாதுங்கிறதுல பயங்கர கவனமா இருக்காரு. ஆனா நமக்கெல்லாம் தாய்மொழி வெறிய ஊட்டுவாரு. ஆனாலும் அவர் ஒரு அதிசய அரசியல்வாதி தாங்க. பாருங்க, இன்னைக்கு அவர் மேல போட்ட கேஸுக்கு இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. இங்க என்னன்னே தெரியலைங்க, இவர் யாருக்கு எதிராக பேசுறதா காமிச்சுக்கிட்டே இருக்காரோ அவங்க தான் இவரை சப்போர்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. பாஜக மனிதகுல விரோதி கட்சி அப்படின்னு இவரு சத்தமா சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. பாஜகவை ஒழிப்பதே லட்சியம்னு சொல்லுவாரு. ஆனா அதே பாஜக தான் சுப்ரீம் கோர்ட்ல இவர் மேல வர கேஸுக்கு தடை வாங்கி இவரை ஃப்ரீயா கூட்டிட்டு போவாங்க. உண்மையாலுமே இவர் ஒரு அதிசய அரசியல்வாதி தாங்க. இந்த சமீப காலத்துல எனக்கெல்லாம் சின்ன பயமே வந்துருச்சுங்க. நம்ம போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது உண்மைதான். இப்ப சமீபத்துல நான் போட்ட எந்த வீடியோவாக இருந்தாலும் அவரோட ஒரே தம்பிங்க ஒரே மாதிரியான வார்த்தைகளை ஒரே மாதிரியான ஸ்லாங்ல போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன வீடியோ பேசியிருக்கோங்கிறத பத்தி எந்த கவலையுமே கிடையாது. அவர் எடுத்து வச்சிருக்கிற அந்த கெட்ட வார்த்தையை அவருக்கு அந்த கமெண்ட்ல போட்டுட்டு போயிடணும், அவ்வளவுதான். இப்ப கூட திரு செந்தமிழன் சீமான பாராட்டி தான் நான் பேசிட்டு இருக்கேன். இப்பவும் அதே கெட்ட வார்த்தையை போட்டுட்டு தான் போவாங்க பாருங்களேன். ஏன்னா seeman மட்டும் கிடையாதுங்க, அவருடைய தம்பிகளும் அதிசய அரசியல்வாதிகள் தான். செந்தமிழன் சீமானுக்கு கிடைப்பதெல்லாம் வெற்றியாவே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் தோல்வியே தழுவாத ஒரு அரசியல்வாதி யாருன்னு பாத்தீங்கன்னா செந்தமிழன் சீமானா மட்டும்தான் இருப்பாரு. ரெண்டு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, ரெண்டு ஏழு எம்எல்ஏ, அஞ்சு எம்எல்ஏன்னு வச்சிருக்கிற யாருனாலையுமே கட்சி நடத்தவே முடியல. அவ்வளவு ஏன் எதிர்கட்சியா வந்த தேமுதிக கூட எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத இந்த நாதக பதினாறு வருஷமா கட்சி வளர்ச்சிக்கே போயிட்டு இருக்குதுங்க. பணத்துல சொன்னேன், யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தன் எந்த ஃபீல்டுக்குள்ள போறானோ அந்த ஃபீல்டுல வெற்றி பெறாம எப்படி வளர்ச்சியை பார்க்க முடியும்? ஆனா seeman அவர்கள் மாபெரும் வெற்றிகளை மட்டும்தான் பார்த்திருக்காரு. ஆனா seeman அவர்கள் எந்தவித வெற்றியும் பெறாம மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்காரு, அதுவும் தனிநபரா. அதனாலதான் சொல்றேன் அவர் ஒரு அதிசய அரசியல்வாதி. அவர் சொல்ற எந்த வார்த்தையுமே அவரே ஃபாலோ பண்ண மாட்டாரு. எவ்வளவு கேவலமா வேணும்னாலும் அவங்க கட்சிக்காரங்களையே பேசுவாரு. அவ்வளவு ஏங்க, சொந்த கட்சி பெண்களை பத்தி இவ்வளவு ஆபாசமா பொது வெளியில பேசின ஒரு தலைவரை கூட நீங்க பார்த்திருக்க முடியாது. அதனால தாங்க சொல்றேன் அவர் ஒரு அதிசய அரசியல்வாதி. கட்சி ஆரம்பிக்கும் போது யாரெல்லாம் அதுல இருந்தாங்களோ அதுல ஒருத்தங்க கூட அங்க இப்ப இல்ல, அவரை தவிர. திரு செந்தமிழ் seeman அவர்களுடைய policy யே ரொம்ப அதிசயமானதுங்க. யாரு வேணாலும் கட்சிக்கு வரலாம். வரும்போது நீ அரிசி கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடுவோம். அரிசி கொண்டு வந்தவங்கெல்லாம் உமியோட காணாம போயிட்டாங்க. உமிய மட்டுமே கட்சிக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற அரிசியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருக்கிற seeman உண்மையாலுமே அதிசய அரசியல்வாதி தாங்க. இப்படி வெற்றி மேல வெற்றியா அடைஞ்சு குமிச்சுக்கிட்டு இருக்கிற seeman தோல்வி பெற்ற ஒரு இடம்னு ஒண்ணு இருக்குல்லங்க, அது யாருக்கா இருந்தாலும் இருக்குல்ல. எஸ், அவரு தோற்ற இடம் அதர்மம் மனோஜ். அவர் கட்சியில இருந்து வெளியே போனவங்க எல்லாருமே சாபம் கொடுத்துட்டு தான் வெளியே போனாங்க. ஆனா அதர்மம் மனோஜ் மட்டும் சபதம் எடுத்துட்டு வெளியே வந்தாரு போல தெரியுது. அதனாலதான் சீமானுடைய வெற்றிக்கு அவர் ஒரு மிகப்பெரிய தடையா மாறி இருக்காரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? சமீப காலத்துல சீமானுடைய திரள்நிதி திரட்சி இருக்குல்லங்க, மாட்டுக்கு புல்லு வாங்குறதுக்கு மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட் போட்டிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் கலெக்ஷன் ஆன அமௌண்ட் அவரோட புல்லுக்கு மட்டும்தான் தாங்கும். ஆனாலும் மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருவாரு. காரணம், அவர் ஒரு அதிசய அரசியல்வாதி. இப்படி எல்லாத்தையும் கதற விட்ட seeman கதர்ன ஒரு இடம் இருக்குல்ல, அததான் மாலதி கிட்ட தண்ணிய போட்டு கதர்னது. நான் என்ன பாவம் செஞ்ச இவங்களுக்கு, என்னைய போட்டு எதுக்கு இந்த அடி அடிக்கிறாங்க? அந்த யூடியூப் ரூட்டஸும் அகர்ம மனோஜும், இந்த மனோஜுக்கெல்லாம் நான் என்ன பாவம் பண்ணேன், என்ன போட்டு இப்படி அடிக்கணுமா, நான் என்னதான் தப்பு பண்ணேன்? எல்லா தப்பையும் பண்ணிட்டு நான் என்ன தப்பு பண்ணேனே அப்படின்னு அவரே கேட்டுக்கிட்டாரு பாத்தீங்களா. உண்மையாலுமே அவர் அதிசய அரசியல்வாதி தாங்க. ஆனாலும் seeman ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. எனக்கெல்லாம் இதை யோசிச்சப்போ ஒரு செகண்ட் பயமே வந்துருச்சு. ஒருவேளை seeman ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆயிட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனால இன்னும் ஒரு ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு அவரோட கட்சியில சேர்ந்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்ப அது வரைக்கும் என்ன பண்ண போற அப்படின்னா கேக்குறீங்க. திரு செந்தமிழன் seeman தான் செபாஸ்டியன் சைமன் அப்படிங்கிறத ஒத்துக்கிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
அவரு மாதிரி இல்லைங்க, பேசித்தான். அதனால தான் நம்ம சேனலுக்கு எனவே பேசுவோம்னே பேர் வச்சிருக்கோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.